யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் இந்த சயாட்டிகா என்று சொல்லக்கூடிய தொடை நரம்பு வாதம். இந்த தொடை நரம்பு வாதம் ஏன் வருது, அது வராமல் வந்து தவிர்ப்பதற்கு நாம் என்ன செய்யலாம், அப்படி வந்துவிட்டாலும் அதை எளிய முறையில் எவ்வாறு நம்முடைய இடத்திலிருந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த மருத்துவத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
அந்த சயாட்டிகா என்று சொல்லக்கூடிய தொடை நரம்பு வாதம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய நரம்புகளில் மிக முக்கியமான ஒரு நரம்பு வந்து இந்த சயாட்டிகா என்று சொல்லக்கூடிய நரம்பு. இந்த நரம்பு வந்துட்டு நம்முடைய மூளையிலிருந்து தொடங்கி பின் கழுத்து வழியாக வந்து இரண்டு கை பகுதிகளிலும் வந்து விரல் பகுதி வரைக்கும் வரும். அதே போல் மீண்டும் வந்து தண்டுவடத்து வழியாக அப்படியே கீழே வந்து தொடை பகுதி வழியாக கீழே குதிங்காலில் தொடங்கி முன்புற விரல்கள் வரைக்கும் வந்துட்டு கால் பாதங்களில் வரைக்கும் வந்து வரும். இந்த இடங்களில் வரக்கூடிய இந்த நரம்பு சில வேளைகளில் கைகளை வந்து மாற்றி அசைத்து வேறு மாதிரியாக மாற்றி அந்த எலும்புகள் வந்து இடம் மாறும் பொழுது அங்கே வந்துட்டு இந்த சயாட்டிகா என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய நரம்பு போய் எலும்புக்கு இடையில வந்து சிக்கிக்குது. கையில் சிக்கினாலும் அதை சிக்கும், அதே நேரத்தில் தொடை பகுதியில் வந்துட்டு சிக்கினாலும் வந்துட்டு சிக்கும். இப்படி சிக்கிக்கொள்ளும் பொழுது அதோடு சேர்ந்து ஜவ்வும் வந்துட்டு போய் சிக்கிக்கும். அப்படி சிக்கிக்கும் பொழுது இது வந்து கடுமையான ஒரு வலியை வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா ரத்த ஓட்டம் வந்து இந்த குறிப்பிட்ட பகுதியில் வந்துட்டு இல்லாமல் வந்துட்டு இருக்குது. இது கைகளில் வந்தாலும் மிக கடுமையான வந்து வலியை வந்து கொடுக்கும், மருத்தும் போயிடும். அதே நேரத்தில் வந்து காலில் தொடை பகுதியில் வரக்கூடிய அந்த சயாட்டிகா நரம்பு அழுத்தம் இருந்தாலும் வந்துட்டு அங்கேயும் இரத்த ஓட்டம் போகாமல் வந்துட்டு அதோட ஜவ்வு வந்துட்டு இடையில போய் சிக்கிக்கிறதுனால நஞ்சு மிக கடுமையான வந்துட்டு ஒரு வலியை வந்துட்டு உண்டாக்கும். இது வருவதற்கான மிக முக்கிய காரணம் வந்துட்டு நாம் வந்து செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், அல்லது உடற்பயிற்சியாக இருக்கட்டும், அல்லது நாம் இருக்கக்கூடிய அமரக்கூடிய இருக்கைகளாக இருக்கட்டும், பயன்படுத்தக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இதை சரியான ஒரு பொசிஷனில் இருந்து செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த எலும்புகளுக்கு இடையில் இந்த சயாட்டிக்கா நரம்பு போய் சிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு எளிதாக வந்து நடந்துருது. இது வந்து அதிகமாக வந்துட்டு முதிய வயதினரை தாக்குவதை விடவும் 15 வயது முதல் அதிகபட்சமாக 45 வயதுடைய நபர்களுக்கு தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கும் இவங்க தான் வந்து அதிகமாக வந்து பயணிக்கிறாங்க. Travelling through various vehicles, speed பிரேக்கரில் போய் குதிக்க விட்றாங்க. நிறையா வந்து காலு மேலே காலு போட்டு உக்காந்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறையா சோஃபா செட்டில் வச்சிருக்கக்கூடிய அந்த சோஃபாவின் மீது வந்து உட்காந்தி இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு பல காரணங்களினால் வந்துட்டு இந்த சயாட்டிக்கா நரம்பு வந்துட்டு எலும்புகளுக்கு இடையில போய் சிக்கிக்குது. அப்போ வந்து இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த ஏற்கனவே வந்துட்டு போய் சிக்கியிருக்கிறத வந்து வெளியேற்றுறதுக்கு வந்து இப்போ கால் பகுதியாக இருந்தாக்கும் வந்துட்டு அந்த முழங்கால் பகுதியை வந்து ரெண்டு கையாலையும் பிரித்து அதை வந்து மேலே வந்துட்டு நம்முடைய வயிறு பகுதி வரைக்கும் வந்துட்டு கொண்டுட்டு வரணும். அது எந்த பக்கம் வந்துட்டு அதிக தாக்கம் இருக்கோ அந்த பகுதியை வந்து நாம் வந்து செய்யணும். அதே போல் வந்துட்டு தரையில் வந்துட்டு அமர்ந்து கொண்டு இடதுபுறமாக ரெண்டு கையும் வந்துட்டு அப்படியே எடுத்துக்கொண்டு போய் நாம் வைக்கிறதா இருக்கணும். அதே போல் வந்து வலது புறமாகவும் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் நம்முடைய முதுகு புறத்தை நோக்கி வந்து நாம் வந்துட்டு அந்த உடல் அசைவை வந்துட்டு உண்டாக்கணும். காலையில் வந்துட்டு ஒரு 10 முதல் 30 முறை வந்துட்டு செய்யணும். அதே போல் வந்துட்டு மாலை ஒரு 20 முதல் 30 முறை வந்துட்டு இந்த பயிற்சியை வந்து நாம் வந்து செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த எந்த இடத்துல போய் சிக்கியிருக்கோ அந்த பகுதிகளுக்கும், அது எது வரைக்கும் வந்துட்டு அதிகமாக வலிக்குதோ அந்த பகுதிகளுக்கும் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு உப்பு ஒத்தடம் வந்துட்டு கொடுக்கணும். அந்த உப்பை வந்துட்டு ஒரு 100 முதல் 200 கிராம் வரைக்கும் வந்துட்டு எடுத்துகிட்டு அதோடு வந்துட்டு நொச்சி இலை கிடைச்சா நொச்சி இலை போட்டுக்கலாம், வேப்பிலை கிடைச்சா அதை வந்து எடுத்துக்கலாம், நுணா இலை என்று சொல்லக்கூடிய மஞ்சள் இலை கிடைச்சாலும் அதையும் நாம் போட்டுக்கலாம், தும்பை இலை கிடைச்சாலும் போட்டுக்கலாம், அல்லது எருக்கன் இலை கிடைச்சாலும் வந்துட்டு அதில் வந்து ஒரு 10 முதல் 20 இலைகளை வந்து சேர்த்துட்டு வறுத்து அங்கே வந்துட்டு நல்லெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெய் இந்த இரண்டு எண்ணெய்களில் ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து அந்த பகுதியில் வந்து தடவி ஒத்தடங்கள் கொடுத்து கொண்டு வரும் பொழுது அந்த இரத்தக்கட்டு அப்படிங்கிறது வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். அதே போல் வலியினுடைய அளவு வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். அந்த பயிற்சியை செய்யும்போது சில நபர்களுக்கு வந்துட்டு தொடக்க நிலையாக இருக்கும் பொழுது அது வந்து உடனடியாக வந்துட்டு வெளியே வந்துடும். அப்படி ஒரு சிலருக்கு வந்து வெளியே வரல அப்படின்னு சொன்னாக்கா அது நாள்பட்ட பிரச்சனையாகவும் இருக்கலாம், அல்லது சமீபத்திய பிரச்சனையாக இருந்தாலும் அது ஆழ்ந்து போய் சிக்கியிருக்கலாம், ரொம்ப டீப்பாக இன்டெப்த்தாக வந்துட்டு அது சிக்கியிருக்கலாம். அந்த மாதிரி சிக்கியிருக்கும் பொழுது அது அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு வெளியே வராது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு பாரம்பரிய தடவல் முறைகள் அல்லது வர்மா சிகிச்சைகள் அதன் வாயிலாக வந்துட்டு அந்த நரம்பை வந்துட்டு வெளியே வந்து கொண்டு வரலாம், அந்த சிக்கியிருக்க ஜவ்வை வந்துட்டு வெளியே கொண்டுட்டு வரலாம், வலியை வந்துட்டு சரி செய்யலாம். இதற்காக வந்துட்டு வழக்கமாகவே வந்துட்டு ஒரு 7 நாட்கள் முதல் 10 நாட்கள் வரைக்கும் இதுக்கான சிகிச்சைகள் வந்து தேவைப்படும். அதை வந்து தொடர்ந்து செய்யும் பொழுது மிக மிஞ்சிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டு எளிய ஒரு தீர்வை வந்துட்டு கொடுக்க முடியும். இரத்த ஓட்டம் தடைபட்டிருக்கிறத வந்து சரி செய்யறதுக்காக பாரம்பரிய மருத்துவத்தை உள்ளே எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த அடைப்புகள் வந்துட்டு நீங்கும். மீண்டும் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு இயல்பான ஒரு மனிதர்களாக நாம் மீண்டும் மாறி வாழ்வதற்கு இது ஒரு சரியான ஒரு முறையாக வந்துட்டு இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் உள்ள நபர்கள் வந்துட்டு பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்து மீண்டும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வோம். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.